அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. சில பேர் ஆலோசனை சொல்பவர்கள் வசதி வாய்ப்பு மிக்கவராக இருந்தால் அல்லது உயர்ந்த பதவிகளில் இருந்தால் அல்லது ஓரளவு படித்திருந்தால் அவர்கள் சொல்கின்ற ஆலோசனையானது அர்த்தமற்றதாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் அது எடுபட்டு விடுகிறது. ஆனால் ஏழை எளியோர் சொல்கின்ற ஆலோசனை அறிவு மிக்கதாக இருந்தாலும் கூட அது எடுபடுவது கிடையாது. இது உலக இயல்பு. இந்த உலக இயல்பை அறிந்து நாம் உண்மையாக செயல்பட்டால் நாம் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்பது சந்தேகமே இல்லை. அதுபோல தான் எலிகள் எல்லாம் ஒன்று கூடி பூனைகளிடமிருந்து எப்படியாவது நாம் தப்பித்து விட வேண்டும் என்று ஆலோசனைகள் செய்ததாம். ஒரு எலி சொன்னதாம், பூனை வருவதை நாம் உற்று நோக்க வேண்டும் என்றதாம். இன்னொரு எலி சொன்னதாம், பூனை வருவது ஒரு எலிக்கு தெரிந்தால் மற்ற எலி அனைவருக்கும் அதை தெரியப்படுத்த வேண்டும், அப்பதான் நாம் தப்பித்து கொள்ளலாம் என்றதாம். மூன்றாவது எலி சொன்னதாம், இல்லை இல்லை, இது எல்லாம் சரியான ஆலோசனை கிடையாது. பூனைக்கு மணி கட்ட வேண்டும். பூனை வரும்போது அந்த மணி ஒலிக்கும். அந்த மணியின் ஒலியை கேட்டு நாம் அனைவரும் ஓடிவிடலாம், தப்பித்து விடலாம் என்று சொன்னதாம். நான்காவது எலி சொன்னதாம், பூனைக்கு மணி கட்டுவது யார்? எப்படி கட்ட முடியும்? யாராவது கட்ட முன்வருகிறீர்களா என்று கேட்டதாம். அப்பொழுதுதான் எலிகள் ஆலோசனை தவறானது என்று புரிந்து கொண்டதாம். பூனைக்கு மணி கட்டுவது என்பது ஒரு பூலோகத்தில் பெரும் செயல் என்று முடிவுக்கு வந்ததாம். இது போலதான் வாயால் சொல்லுவது ரொம்ப சுலபம், செய்வது மிகவும் கடினமானது. இதை அறிந்து சொல்வதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து நாம் சொல்ல வேண்டும், அதையே செய்ய வேண்டும். ஒருவர் கருடனை பிடிப்பதற்கு ஆலோசனை செய்தார். அந்த கருடனை எப்படி பிடிப்பது? வானத்தில் பறக்கின்ற கருடனை எப்படி பிடிப்பது? அவர் ஒரு ஆலோசனை சொன்னார். எப்படி தெரியுமா? கருடனை பிடிக்க வேண்டும். கருடனை பிடித்து அதன் தலையில் வெண்ணெயை வைக்க வேண்டும். அந்த கருடன் பறக்கும்போது வெயிலில் வெண்ணெய் உருகி அதை கண்ணை அந்த வெண்ணெயானது மறைத்துவிடும்.
அந்த கருடன் கண்ணு தெரியாமல் பறக்க முடியாமல் கீழே விழுந்துவிடும். அந்த நேரத்தில் உடனே சென்று நாம் பிடித்து கொள்ளலாம் என்று சொன்னார் ஒருவர். இது எப்படிப்பட்ட ஆலோசனையை பாருங்க. இன்னும் ரெண்டு பேர், ஒருவர் ஏழை, ஒருவர் வசதியான ஆள், இன்னும் ஒருவர் படித்தவர். மூன்று பேரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த பள்ளத்தை நிரப்ப வேண்டும் எப்படி என்று. ஒருவர் சொன்னார், பக்கத்தில் குழி தோண்டி அந்த மண்ணை இந்த பள்ளத்தில் கொட்டினால் பள்ளம் நிரம்பி விடுகிறது என்று சொன்னார். அதுக்கு அவரு கேட்டார், இந்த பள்ளத்தை நிரப்புவதற்காக அதில் ஒரு குழி தோண்டினாயே, அது பள்ளமாகி விடாதா என்று ஒரு கேள்வி எழுப்பினார். அப்பொழுதுதான் இந்த ஆலோசனை முட்டாள்தனமானது என்பது அவருக்கு தெரிகிறது. இன்னொரு படித்தவர் வந்தார். அதோ தெரிகிறதே ஒரு மேடு, அந்த மேட்டில் உள்ள மண்ணை எடுத்து இந்த பள்ளத்தில் கொட்டினால் பள்ளமும் நிரம்பிவிடும், மேடும் சமமாகிவிடும் என்று ஒரு படித்தவர், ரொம்ப ஏழை எளியவர், ஒரு ஆலோசனை செய்தார். அது சரியான ஆலோசனை தான். ஆனால் இந்த வசதியான ஆளுக்கு இது பிடிக்கவில்லை. அவன் சொன்ன ஆலோசனையை முட்டாள்தனமாக்க வேண்டும் என்று எண்ணி இவர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த மேட்டை எடுத்து இந்த பள்ளத்தில் நிரப்புவது சரிதான், அந்த மேட்டை எப்படி மேடாக்குவது என்று ஒரு கேள்வி எழுப்பினான் வசதியானவன். எப்படியாவது ஒரு ஆலோசனை செய்பவரை எப்படியாவது முட்டாளாக்க வேண்டும் நினைக்கிறார்கள் பாருங்கள். இது எம்மம் பெரிய ஒரு செயல், எம்மம் பெரிய ஒரு பொறாமையான செயல் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.